நிற்பதற்காகவும் ஒரு வழி இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இப்போ மேலே அண்ணாந்து பார்க்குறீங்க, அந்த வானம் பேசுதா? பேசுறதில்ல. இந்த பாட்டில் பேசுதா? இது பேசுதா? ஆனால் இதில் எழுதுனா எழுத்து வருது, இதில் தண்ணி ஊற்றுனா தண்ணி நிற்கிது. பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு என்ன வேணுங்கிற ஆற்றலும் அதிலிருந்து தான் வருது. சரிங்களா? அப்போ பேசாமல் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்கிறத அவங்க உணர்ந்தாங்க. உணர்ந்து அந்த மௌனத்தை கடைப்பிடிச்சு இறைவனை, யார் இறைவன், இறைவன்கிறது என்ன, நமக்குள்ள அவர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டு அறிந்தாங்க. அப்போ அந்த கண்டு அறியும் போது அவங்களுக்குள்ளே எத்தனையோ ஜென்மாவாக வேண்டாத குணங்கள் இருந்திருக்கும். அதையெல்லாம் அவங்க சரி பண்ணுனாங்க. சரிங்களா? அப்போ இந்த மௌனத்தின் மூலமாக தான் நம்ம இறைவனை உணர முடியும். மௌனத்தின் மூலமாக தான் எல்லா நற்கரல் காரியங்களையும் செய்ய முடியும். இப்போ நம்ம பேசாமல் இருந்தோம்னு சொன்னால் நம்மக்கிட்ட என்ன குணம் இருக்குதுன்னு தெரியும். வீட்டில் ஒருத்தர் பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க, நமக்கு தெரிஞ்சிருக்குது கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்கணும்னு சொல்லி. தெரிஞ்சிருந்தால் நம்ம அமைதியாகிருவோம் அல்லவா? தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? நம்மளும் கூட பேசுவோம். பேசுங்க, கொஞ்சம் 10 நிமிஷம் பேசுங்க, நான் பேசும்போது கேளுங்க சந்தேகம். அப்போது அந்த பேசாமல் பேசி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்லி அழுகடி சித்தர் என்பவர் பாடினார். அப்போ நம்ம திருப்பி திருப்பி பேசும்போது பிரச்சனை வந்து என்ன ஆகுதுங்க? பெருசாகுது. பெருசுதான் ஆகுது. ஒருத்தர் பேசுனா இது சேர்ந்து தட்டினா சத்தம் வரும். இது மட்டும் ஆட்டிகிட்டே இருந்ததுன்னா சத்தமே வராது. இது அமைதியாக பார்த்துட்டு இருக்கு இந்த கை. அதுபோல் பேசாமல் ஒருத்தர் பேசுனா பேசிட்டு போகிறாங்க, என்ன ஆயிர போகுது, நோய் வலிக்குதா இங்கே, நம்மளை ஒன்றும் பண்ணாது. அப்போ இந்த அமைதியில் இந்த மௌனத்தில் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் என்கிறதை உணர்ந்து அதன் மூலமாக தான் உங்களுக்கெல்லாம் பக்தியிலிருந்து தான் ஞானத்துக்கு வர முடியும். இந்த சூரன் என்பது என்னன்னு கேட்டால் 6 தீய குணங்களுடைய ஒரு மனிதன். அந்த 6 தீய குணத்தையும் போக்குவதற்காக இறைவனால் வந்து ஒரு உருவத்தை உண்டு பண்ண முடிஞ்சது. அப்போ அந்த இறைவன் சொல்கிறாரு, நீ பேசிட்டெல்லாம் இருந்தீன்னா உன்னை சாதிக்க முடியாது, உனக்கு சித்தி அடைகிறதுக்கு உனக்கு முதல்ல தவம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இறைவன் அந்த தவம் கொடுத்து அவரை மௌனமாக்கிட்டார். அவர் மௌனத்தில் இருந்து தான் அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணாங்க. இப்போ ஆதியில் திருச்செந்தூரில் போய் நானே ஒரு 6 தடவை திருச்செந்தூரில் 6 நாள் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால், அப்போல்லாம் இவ்வளோ ரஷ்ஷெல்லாம் இல்லை. அப்போது மௌனத்தில் இருந்து தான் நிறைய பேர் கோயிலை சுற்றி மௌனம் இருப்பாங்க. மௌனம் இருக்கும்போது அவங்க வெளியில் வரும்போது பார்த்தா அவங்கக்கிட்ட இருக்கிற தீய குணங்களை எல்லாம் போக்குறதுக்கு உண்டான வழிமுறைகள் தெரிந்து அந்த வழியில் நடப்பதற்கு வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
வாழ்க வளமுடன். மைக்கே ஒர்க் ஆகுது. அப்போ அந்த வாழ்கிற காலத்தில் நம்ம பேசாமல் இருந்து எப்படி வந்து ஒரு காரியத்தை சாதிக்க முடியுங்கிறது பல பெண்களுக்கு தெரியும். வீட்டில் கணவன்கிட்டயே ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னால், அதனால கணவன்கிட்ட வந்து பேசுறதுங்கிறது அந்த இரவு நேரத்தில் அவர் என்ன மூடில் இருக்கிறாரோ, எவர் காலையிலேருந்து தொழில் வியாபாரம் என்னென்னமோ இருக்கும், அதையெல்லாம் அனுசரித்து தான் அந்த மனைவி என்பவள் அந்த கணவனிடம் முதல்ல மனசால பேசுவாங்க. அதற்கு அப்புறம்தான் அவங்க வந்து மெதுவாக கால் அமுத்துறதுங்கிறது ஒரு சடங்காக வச்சாங்க. அந்த கால் அமுத்தும் போது என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட மனசால் இருக்கிற எண்ணங்களை, அம்மா வீட்டுக்கு போகணும், காசு வேணும் செலவுக்கு, சீலை துணிமணி வேணும், இதையெல்லாம் அந்த மனசில் சொல்லிகிட்டே அந்த காலை அமுத்துனாங்க. இப்போ அமுத்துறமா? ஏன் அமுத்துறக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற தன்முனைப்பு ஒத்துக்க மாட்டேங்குது. நான் என்ன அவருக்கு அமுத்துறது? அது ஒரு சடங்காகவே இருந்தது. அந்த வெத்தலையை ராத்திரிக்கு மடித்து கொடுக்கும்போது அந்த வெத்தலையில் வந்து தன்னுடைய எண்ணத்தை தடவி, தன்னுடைய ஆற்றல், பெண்ணிடம்தான் ஆற்றல் ஜாஸ்தி, அந்த வெத்தலையில் தன்னுடைய கையில் ஜீவகாந்தத்தை நிரப்பி அந்த வெத்தலையை மடித்து கணவனுக்கு கொடுப்பது மனைவியினுடைய கடமைன்னு இருந்தது. சரிங்களா? அப்போ நம்ம இத்தனையும் வாய் பேசாமல் பண்ணாங்க. 3 வேளை நடக்குது. அதாவது சனி என்கிற ஆற்றல் மிக்க கோள்களினுடைய ஆற்றல் எங்கே பாதிக்கும்னா கணவனுடைய இந்த கெண்டைக்காலில் பாதிக்கும். சரிங்களா? ஆனால் பெண்ணிடம் வந்து அந்த சனியை சரி பண்ணக்கூடிய லட்சுமி கடாட்சம் உண்டு. அப்போ இது எங்கே பார்த்துருக்கீங்க? ஸ்ரீரங்கத்தில். இது எதுக்கு? அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அது தேவையா சொல்லுங்கள்? அந்த இறைவன் பெருமாளுக்கு காலமுத்தணுமா? யோசிச்சிருக்கணுமில்ல நம்ம, இவருக்கு எது காலமுத்தணும்னு. நம்மை அதை செய்வதற்காக என்ன பண்ணினாங்க? ஆதியில் வந்து இப்படி உருவம் இல்லை. விபீஷணன் என்கிறவர் வருவதற்கு முன்னால், ராவணனுடைய தம்பி விபீஷணன் வருவதற்கு முன்னால் கையில் படமாக வரைஞ்சிருந்தாங்க. மக்கள் இதை உணரட்டும். அதற்கப்புறம்தான் ரங்கநாதராக படுக்கையில் வச்சு அந்த அம்மா காலமுத்துனா அந்த பெண்ணினுடைய ஜீவகாந்தம் கையில் இருந்து, பெண் என்பவள் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நல்லதையே சிந்திச்சுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா கிட்ட ஆற்றல் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால தான் ஒரு பழமொழி சொன்னாங்க, பெண் புத்தி பின் புத்தி. பின்னுன்னு சொன்னால் PIN பின். ஒரு பின் ஊசியினுடைய முனை எவ்வளவு ஷார்ப்பாக இருக்குதோ அந்த கூர்மையான அறிவு வந்து பெண்ணுக்குத்தான் உண்டு.
அதனால தான் சிவாஜி கணேசன் ஒரு படத்தில் சேர்த்தி வச்ச காசை அம்மா கிட்ட கொடுத்து போடுங்க, எனக்கு அந்த பாட்டு சரியாக தெரியல, ஞானத்தங்கமே அவங்க 600 ஆக்குவாங்கன்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்போது அந்த சனி என்கிற ஆற்றல் ஆணினுடைய இந்த கெண்டைக்காலில் இருக்குது. நமக்கு ரெண்டு இருதயம் இருக்குது. ஒரு இருதயம் இது, கெண்டைக்கால் ஒரு இருதயம். சரிங்களா? நீங்கள் கால் பயிற்சியில் அமுத்துறீங்களவா, இது முதல்ல இல்லை. ஒரு வர்மா டாக்டர் சாமி பார்க்கறதுக்கு வந்தவர் தான் இந்த கால் அமுத்துறதை சொல்லி கொடுத்தார். அப்போ அந்த காலை அமுத்தும் போது அன்பும் கருணையுமாக மனதால், மனம் என்கிற இவங்களுக்கு தெரியல, ஜீவ காந்தம் உள்ளங்கை வழியாக நான் நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், நான் நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். இதை கரும்பாளையத்தில் ஃபாலோ பண்ணிட்டு வந்து சரியான அனுபவம் சொல்கிறாங்க. அந்த அம்மா வாய் பேசுச்சா? நீங்கள் வாயில் கேட்டு பாருங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. வீட்டுக்காரர் வர்றாரு, சாப்பாடு போட போட பேசுகிறீங்க, நான் நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், போகட்டா வேண்டாமா, இப்போவே சொல்லுங்கள், காசு கொடுங்க. இதில் ஏதாவது ஒன்றை சாதிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ எதில் சாதிக்கலாம்? மௌனத்திலிருந்து எல்லா காரியங்களையும் சாதிக்க முடியும் என்பதை குடும்பத்திலிருந்து ஞானத்திற்கு கொண்டு வருவதற்காக ஆன்மீகத்திற்குள் வந்ததுதான் மௌனம் என்கிற அந்த உன்னத நிலை. அந்த மௌனம் என்பது இறைவனுடைய மொழி. அப்போ இறைவன் பேசுவதில்லை, அவருடைய ஆற்றலை யார் என்ன செயல் செய்கிறாங்களோ அதை அவராக இப்படி கையை வச்செல்லாம் கொடுக்கறதில்ல. நீ என்ன செய்கிறையோ அதை நீயே உனக்குள்ளே இருக்கிறவங்களே. நம்ம சொல்கிறோமில்ல, யார் செஞ்ச பாவமோ சொல்கிறோமா? இனிமேல் சொல்ல மாட்டோமில்ல. யார் செஞ்சதையும் நம்மளால் அழிக்க முடியும். அதுக்கு தான் இங்கே தொட்டு காமிச்சாங்க. அப்போ நாம் செஞ்சதையும் யாரோ செஞ்சதையும் நாம் மௌனத்தின் மூலமாக அழித்து விடலாம். சரிங்களா? அதுதான் மௌனமே அறிவினது அடித்தளமாம், மிக விரிவு, எல்லை இல்லை, காலம் இல்லை. மௌனத்தில் ஆழ்ந்து தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின்வினையும் நீக்க கற்குங்கிறார் சாமி. இதே சண்முக கவசத்தில் பாம்பன் சாமிகள் சொல்றார், மௌனத்தில் இருந்து நான் உன்னை கண்டு கொண்டேன், முந்தைய பாவமும் இந்தைய பாவமும் இனி வரக்கூடிய பாவங்களையும் கழித்துக் கொள்வேன் முருகா சண்முகனே அப்படிங்கிறார். அப்போ இந்த மௌனம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த மௌனத்துக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் இங்கே 100 பேர் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு 4 பேர் உட்கார்ந்துருந்தாலும் அவங்க கருமையும் இன்றைக்கி புண்ணியம் பண்ணியிருக்குது வந்து உட்கார்றதுக்கு, இந்த ஃபீல்டில் உட்கார்றதுக்கு.
அப்போது அந்த மௌனத்தை வாய் பேசாமல் வீட்டில் இருக்கிறது ஒரு மௌனம். அது வாய் பேசாது, ஆனால் மனசு என்ன பண்ணுங்க, பேசிக்கிட்டே இருக்கும். வீட்டில் எல்லாரும் போயிட்டா நம்ம மௌனம். அதுக்கு பேர் வாக் மௌனம் என்று பெயர். தெரியும் சுமதிக்கு தெரியும், நீ தெரியாதுன்னா எழுதிக்கிங்க, சரிங்களா? வாய் மட்டும் பேசாது, ஜாடை பண்ணும். சாமி ஒரு மாதம் மௌனம் இருப்பார். பிரம்மஞான கோர்ஸ் எடுத்தவங்களை தான் அனுமதிப்பாங்க. எங்களுக்கே அப்போ தமாசா இருக்கும். மௌனம் சொல்லிடுவாங்க, ஆனால் யாரையாவது பார்த்தா சாப்பிட்டியா, குளிச்சியா, தூங்குனியா, எப்போ வந்தையா? அப்போ மனம் அடங்கலையே இல்லை, அடங்குச்சா? அடங்கலை. வாய் மட்டும் பேசாமல் இருந்தது, அது வாக் மௌனம்னு சொன்னாங்க. கரமெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தது? ஜாடை பண்ணிகிட்டு இருந்தது. அது இந்த கரம் ஜாடை பண்ணுறதையும் நிறுத்தணும். ஜாடை பண்ணுறதையும் நிறுத்தி வாய் பேசுகிறதையும் நிறுத்தும் போது வாக் மௌனத்திலையும் வெற்றி அடைஞ்சிட்டோம். யாரோ என்னமோ பண்ணுறாங்க, நான் அவங்க குளித்தா என்ன, குளிக்காட்டி என்ன, அவங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி என்ன, நான் எனக்குள்ளே இருக்கிற இறைவனை பார்க்க வந்திருக்கிறேன், எனக்குள்ள அந்த காந்த சக்தியை பெருக்கிக் கொள்ள வந்திருக்கிறேங்கிற ஒரு உணர்வு வரும்போது அது கர மௌனமாக மாறுது. இப்போ வாயும் பேசலை, ஜாடையும் பண்ணலைன்னா தன்னை போல கண்ணை ஆட்டோமேட்டிக்காக மூடி உள்ளே போய் அந்த மனம் என்கிற காசியத்தை உணர ஆரம்பிக்கும். ஒரு கோயிலில் வந்து அறந்தாங்கிக்கு பக்கத்தில் அங்கே இருக்கிற சிவனுக்கு பேர் காசியப்பர்னு பேர். அந்த லிங்கத்துக்கிட்ட போய் உட்கார்ந்தாலே மனம் மௌனமாயிருமாமா. அதனால் அந்த லிங்கத்துக்கு பேர் காசியப்பர்னு வச்சாங்க. அப்போ அந்த மனம் வந்து நம்மளா மனதை திரும்பி பார்க்கும்போது அங்கே எண்ணமற்ற நிலை வருவது காசிய மௌனம்னு சொன்னாங்க. அந்த மௌனத்தில் நீங்கள் போக போக ஒரு ஆணி அடிக்கணும், ட்ரில் போடணும்னா உள்ளே ஏற்ற ஏற்ற குப்பை என்ன பண்ணும், கீழே கொட்டும். போர் போட்டோம்னா முதல்ல என்ன வருது? அதுபோல் இந்த மனதுக்குள்ளே போக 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 குப்பை வந்துட்டே இருக்கும். அந்த குப்பையை களைந்து களைந்து அதைத்தான் தற்சோதனைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மௌனம், மனம் மோன நிலையை அடைஞ்சிரும்னா ஒரு பேரானந்தம் நமக்குள்ளே மலரும். அந்த ஆனந்தம் எங்கே போனாலும் எத்தனை யுகம் தாண்டினாலும் கிடைக்காத ஒரு இது. அதையத்தான் சாமி மகா மௌனம்னு சொல்கிறாங்க. இந்த மகா மௌனத்தை தான் அம்பு படுக்கையில் பீஷ்மர் படுத்திருக்கார் பாரத யுத்தத்தில். அவர் ஒரு வரம் வாங்கியிருக்கார். அவர் எப்போ சாகணும்னு நினைக்கிறாரோ அப்போ தான் அவர் உயிர் இறைவனிடம் போய் சேரும். அப்போ அவர் சொல்கிறார், அர்ஜுனா நீ அழுகாத, ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் நான் செய்த பாவங்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த பாவம் அத்தனையும் போனப்புறம் என்னுடைய ஆன்மா கண்ணனை சென்று அடையும். கண்ணன் என்பது அந்த உருவம் அல்ல, பிரபஞ்சம். சுத்த வெளியத்தான் கண்ணன் கருப்பன் சொல்றார். நானே எல்லாமாக இருக்கிறேன். கண்ணன் என்ன சொல்றாரு? நானே பிரபஞ்சம். அப்போ அந்த நிலைக்கு போவது தான் மகா மௌனம். அது நமக்கு ஒரு செகண்ட் கிடைச்சாலே 10 ஜென்மா பாவம் போகுங்கிறாரு அகஸ்தீஸ்வரர். சரிங்களா? அப்பேற்பட்ட அந்த மௌனத்தை நேற்று இரவு 7 மணியிலிருந்து பூரண பௌர்ணமி தினத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, நம்ம வீட்டு நாம் பெற்ற மக்கட் செல்வங்கக்கிட்ட நாம் எவ்வளவு அன்பும் கருணையுமாக இருக்கிறோமோ அப்போ சந்திரனுடைய ஆற்றல் நமக்குள்ள அபரிமிதமாக வரும். சந்திரன் மனோகாரகன். சரிங்களா? இந்த மனசை சரி பண்ணக்கூடியது அந்த சந்திரன் ஒருவனால தான் முடியும். அந்த சந்திரகாந்த அலை இந்த நாள் முழுக்க 24 மணி நேரமும், அதுவும் வருஷத்தில் ஒரு 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை காந்த களமாகிய காந்த சொரூபம் கொட்டுகின்ற தினமாக பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை இந்த 3 நாட்கள்லேயும் பிரபஞ்ச சக்தி அபரிமிதமாக கொட்டுது. அவர் காந்தம் கந்தன் என்று மருவிவிட்டார். அதனால தான் விரதம் இருந்து முருகன் என்கிற காந்தத்தை அடையிறோம். அப்படி 3 தினங்கள்லேயும் இந்த விசாகம் ரொம்ப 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 சிறப்பான ஒரு புனிதமான நல்ல நாள். இந்த நாளில் நாம் இந்த சனத்திலிருந்து மௌனத்துக்கு போகிறதுக்கு முயற்சிப்போம். எந்த தீய எண்ணமும் வேண்டாம், எல்லா எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக மாற்றிக்கொள்வோம் என்று சொல்லி ஆசான் அருள் தந்தையின் சார்பாக உங்கள் அனைவரையும் வணங்கியும் வாழ்த்தியும் நல்லதொரு ஏற்பாட்டை நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த தூய அன்பு உள்ளங்களை வணங்கியும் வாழ்த்தியும் மௌனத்துக்கு செல்வோம். இறையும் குருவும் சித்தர்களும் நம்மோடு துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. சுமதி, இந்த லைட்டா இந்த இடம் முழுக்க அப்படியே பிரபஞ்ச சக்தி எல்லுன்னு போட்டிருக்கும் பாரு. சாமிஜி லைட்டு விட்டுட்டு நீலவானம். கண்களை நான் சொல்கிற வரைக்கும் திறக்கவே வேண்டாம். ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து ஒரு 4-5 அடி தள்ளி வச்சுருங்க. அதனுடைய வைப்ரேஷன் உங்களை தடுக்கும், கெடுக்கும், எல்லா வேலையும் பண்ணும். இல்லாட்டி கரும்பாளையம் மாதிரி தள்ளி வச்சுருங்க ஒரு இடத்துல. நீலவானம், அந்த நீல வானத்தினுடைய துகள்கள், மின் துகள் அப்படியே கொட்டுது, அருவி போல காந்தமாக கொட்டுது. அதைய அருள் பேராற்றல் என்றும் தெய்வம் என்றும் ஆல்மைட்டி என்றும் கடவுள் என்றும் பல பெயர்களால் அழைக்கப்பட்ட அந்த பிரபஞ்ச பேராதார சக்தி அலை அலையாக அலை அலையாக அலை அலையாக நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும்.